மக்களே, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை போகாமல் மதுரைக்கு பதிலாக மதுரைக்கு போகக்கூடிய வைகை டேம் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ உண்மையிலுமே பிளேஸ் சூப்பராக இருக்குது, தண்ணி சூப்பராக இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்துட்டு மதுரைக்கு வந்து இது மதுரையிலே வந்துட்டு இருக்குது, இருந்தாலும் போக முடியல, வைகை டேமுக்கு வந்திருக்கேன். இது எல்லாத்துக்கும் மூல காரணம், ஆதி காரணம், எல்லா காரணமும் எல்லா விதத்துலையும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விவிஏ மணி தான். ஸோ மணியோட அந்த ப்ராப்ளம்னால இப்போ நம்ம வைகை டேமுக்கு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் போய் சேனலில் பாருங்கள். அப்படியே பின்னாடி வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். போதும் மக்களே, வைகை டேம் பாருங்க, சூப்பராக இருக்குது. தண்ணி அப்படியே ஆர்ப்பரித்து கொட்டிக்கிறது.
இப்போ ஆன் பண்ணியா இல்லையா கேமராவை?
ஆன் பண்ணிட்டேன்ப்பா, கேமரா ஆன் பண்ணிட்டேப்பா.
வீசில் ஒரு தூக்கிட்டு வந்துருக்கலாம்.
சூப்பராக இருக்குது. டேம் மேலே போகிறதுக்கு கூட வழி இருக்குது. என்னது என்னது பாம்பா? என்னது?
கீரி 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 புள்ளிக்கு அவ்வளோ ப்ராப்ளம்.
கீரி கீரி கீரி.
ரெண்டு புள்ளியோட இருக்குல்ல? சரி, ஒரு புள்ளியோட இருக்குல்ல.
ப்ரோ அங்கே விட மாட்டாங்களா அந்த குதிரை இருக்கிற இடத்துல?
குதிரை இருக்கிற இடத்துல குதிரை இருக்கு.
குதிரை இருக்கிற இடத்துக்கா?
அங்கே வராங்க எப்படி தெரியுமா ப்ரோ, இப்படி மேலே ஏறலாம் ப்ரோ,
சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே. மேலே ஏறணும்னா மாஸ் பண்ணிடலாம்.
தாண்டி போயிட்டு.